Hi guys, welcome back to Prasanna's samayalarai. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் பார்த்திங்கன்னா Keerai Vadai. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை எடுத்து நல்லா கழுவிட்டு ஃபைனாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய ஆனியன் குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, நாலு காஞ்ச மிளகாய், சோம்பு, கொத்தமல்லி இலை, கொஞ்சோண்டு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, உப்பு, கடலப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த கீரை வடைக்கு நீங்கள் எந்த டைப் ஆஃப் கீரை உங்கள் உங்கள்கிட்ட கிடை உங்கள் ஏரியாவில் கிடைக்குதோ அந்த கீரை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது தண்டுக்கீரை. வாங்க இது எப்படி செய்யுது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு லைட்டாக ஓட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இது இது எல்லாத்தையும் சேர்த்தது எல்லாத்தையும் சேர்த்து பல்ஸ் மோடில் பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கப்புறம் கடலப்பருப்பு நம்ம ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்க கடலப்பருப்பு இதையும் போட்டு ரொம்ப அரைச்சிடாதீங்க, லைட்டாக குறை குறைன்னு அரைங்க, அப்போ தான் வடைக்கு நல்லாயிருக்கும். இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம கடலப்பருப்பையும் போட்டு நல்லா குறை குறைன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் இழுக்காமல் இருக்கிறதுக்கு இந்த அரிசி மாவு சேர்க்குறோம். அடுத்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன், அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தண்டுக்கீரை, இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைன்னா இப்போ லைட்டாக சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கிட்டு நம்ம இந்த வடையை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இந்தமாரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு லைட்டாக அப்படி தட்டி ஆயிலை போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ரொம்ப மெலிசாக தட்டிடாதீங்க, ஓரளவுக்கு மொத்தமாக இருந்தால் தான் வெளில கிறிஸ்பியாக உள்ளே நல்லா மெத்துன்னு நல்லாயிருக்கும்.
போட்டோன்னையுமே பெரட்டி போட்டுறாதீங்க, லைட்டாக கீழே வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போடுங்க. இப்போ இந்த Keerai Vadai ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது கிறிஸ்பியான மொறு மொறுன்னு Keerai Vadai ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Okay, thank you friends, bye.